வணக்கம், welcome back to DD life vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க ஒரு ரைஸை வச்சு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம், ஸ்வீட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வீட்டில் இருக்க இட்லி அரிசி, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் ஓகே, இல்லை கடை இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி ஓகே. அதை வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை ஊற வச்ச அரிசியை வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கிறோம். அரைச்சி ஒரு பேனுக்கு மாற்றிக்கிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வெல்லம் ஒரு 4லேருந்து 5 அச்சு வெல்லத்தை இடித்து வச்சுக்கிறோம். ஏலக்காய் தேவையான அளவு, தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம். அதுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்ச மாவை அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டி அந்த மாவு வந்து வேகணும். அதாவது கிண்டி மொதல் அதோட கன்சிஸ்டன்சி வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கா, அந்த மாவை வந்து நீங்கள் கிண்டும் போது பாருங்கள், அந்த மாதிரி டைட்டாகும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நான் காட்டுறேன். அந்த ஸ்டேஜ் அளவுக்கு டைட்டான பிறகு, இந்த மாதிரி டைட்டான பிறகு இதை வந்து ஒரு வேறு கிண்ணத்தில் வந்து மாற்றிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கையால் நல்லா ஆற வச்சு பிசைஞ்சிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த மாதிரி முறுக்கு உரல் எடுத்துக்கிறோம். அதில் வந்து அப்படியே ஒரு முறுக்கச்சி மாதிரி இருக்கும். அதில் தான் இந்த பால் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு குண்டானில் வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு பால் கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோம். அந்த தண்ணி வந்து சூடாகணும். அதுக்கு இடையில இந்த மாவை வந்து நல்லா கையில் பிசைஞ்சி உருண்டை உருட்டி எப்படி முறுக்கு புழியும் போது எப்படி இதில் ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த முறுக்கு அச்சில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் அதுக்கு வந்து லைட்டாக ஒரு சின்ன சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டோட இதை வந்து தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம மாவை எடுத்து முறுக்கு உரலில் வச்சு இந்த மாதிரி அதில் புழிஞ்சிக்கணும். புழிஞ்சும் போது இந்த இது கொதி வந்த பிறகு அது வெந்து வெந்து அப்படியே மேலே மேலே வரும். அதாவது நம்ம புழியும் போது அந்த தண்ணியோட சூடு அடங்கி அந்த மாவு வந்து கீழே போயிடும். புழிஞ்ச பிறகு மேலே வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம புழிஞ்சு விட்டு தள தளன்னு வந்துடும். சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்த பிறகு இடித்து வச்ச வெல்லத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்த பிறகு நம்ம ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்க ஏலக்காவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் ஆட் பண்ணுங்கள். ஃபைனல் டச்சு தேங்காய் துருவல் தான். தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா கிளறி இறக்கிடுறோம். நம்மளோட சூப்பரான பால் கொழுக்கட்டை எங்களோட ஆத்தாவோட ஸ்டைலில் ரெடி ஆகிட்டு எங்கள் ஆத்தா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறாங்க. என்னோடய சேனலை பார்த்ததுக்கு நன்றி. Thank you, thanks for வாட்சிங்.